Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகளிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், இதுவும் அதே ரிசார்ட் தான் நான் வந்து தங்கியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த ரிசார்ட்டை அது கிடைச்ச இடத்துலெல்லாம் யூஸ் பண்ணி வீடியோ எடுத்துடலாம்னு சொல்லி இந்த பதிவு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து போன பதிவில் ஸ்ட்ரீட் டாக்ஸ் பிரச்சனை பற்றி பேசியிருந்தோம் இல்லைங்களா? இது பேசினப்போ தான் எனக்கு இந்த விஷயமும் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. அதாவது இது முதல்ல இருந்தே இருக்கு இந்த பிரச்சனை, இதை பேசுங்க பேசுங்கன்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் நமக்கு வந்து அதுக்கான சந்தர்ப்பம் அமையல. அப்போ இந்த ஸ்ட்ரீட் டாக்ஸை பற்றி நம்ம பேசும்போது, இந்த நாய்களுக்காக இவ்வளோ பேசும்போது மிச்ச பல உயிர்களும் இதுக்குள்ள எஃபெக்டா இருக்கு அப்படிங்கறதுனால இதை பத்தியும் நான் பேசணும் அப்படின்னு சொல்லி நினைச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வீகன் டயட் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த வச்சிருக்காங்க. அதாவது வீகன் டயட் அப்படின்னா என்னன்னா, இந்த மாமிச மிருகங்களுடைய மாமிசம் அப்படின்ற விஷயத்த நம்ம எடுத்துக்கவே கூடாது. ஒரு மிருகம் அப்படிங்கிறது ஒரு உயிர். அந்த உயிரை வந்து நம்ம கொன்னு அதை சாப்பிடக்கூடாது, ஓகேங்களா? அதனுடைய பாலை கூட நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ மாட்டுல இருந்து கறக்கிற பாலை நம்ம குடிக்கக்கூடாது. சோயா மில்க்கு அந்த மாதிரி, பாதாம் மில்க்கு அந்த மாதிரி வேற ஏதாவது விஷயங்களை நீங்க யூஸ் பண்ணுங்க. மாட்டு பாலெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி இதுக்கு பேர் வந்து வீகன் டயட். உங்களுக்கு அது தெரியுமா தெரியாதான்னு தெரியல, அதுக்காக தான் நான் விளக்கமா சொல்றேன். அதாவது அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நம்ம கோழி அடிச்சு சாப்பிடக்கூடாது, ஆட்டடிச்சு சாப்பிடக்கூடாது, பன்னி, போர்க்கு, மாடு நிறைய மக்கள் வந்து மாட்டுக்கறி சாப்பிடுவாங்க, அது சாப்பிடக்கூடாது. அந்த மாதிரி நம்ம எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் இவ்வளவுதான் கறி இருக்கு. ஆனா அது இல்லாம அந்தந்த இடங்களுக்கு அந்தந்த ஊர்ல நிறைய கிடைக்கக்கூடிய மிருகங்களை அடிச்சு சாப்பிட்றவங்க இருக்காங்க. சிங்கக்கறி கூட சாப்பிட்றவங்க இருக்காங்க. எனக்கு இது எப்படி தெரியும் அப்படின்னா, பேக் பேக்கர் குமார்னு சொல்லி ஒரு சேனல் இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அந்த தம்பியை. சூப்பர்பா நிறைய ஊர்களுக்கு போய் சுத்தி காட்டுவாரு ஃப்ரெண்ட்ஸ். என்னோட பொழுதுபோக்கு லிஸ்ட்ல இருக்கிற ஒரு நல்ல சேனல் அதுதான், அது நான் பார்ப்பேன். அதுல அவர் காட்டினது தான், சில ஊர்களில் சிங்கக்கறி, சிங்கத்தை வெட்டி மாமிசத்தை கொண்டு வந்து நம்ம ஆட்டுக்கறி விற்கிற மாதிரியே கடையில வச்சு விற்கிறாங்க, ஓகேங்களா? அது வாங்கி அவர் சாப்பிட்டும் பார்த்தாரு. அந்த மாதிரி குதிரைக்கறி சாப்பிட்ற ஊர்கள் இருக்கு, ஒட்டகக்கறி சாப்பிட்ற ஊர்கள் இருக்கு, அதுவும் நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி பல வித மிருகங்களை அடிச்சு சாப்பிட்ற இரு ஊர்கள் இருக்கு. ஆனா நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் மாடு வரைக்கும் தான் போனாங்க. மான் கறி அதெல்லாம் பேன் பண்ணப்பட்டுருச்சு. ஆனா மான் கறி எல்லாம், மான் கறி, முயல் கறி, காடை, கௌதாரி அது மாதிரி விஷயங்கள் இருக்கு. மீன் நிறைய நம்ம சாப்பிடுவோம். இப்போ இந்த வீகன் டயட் அப்படின்னு சொல்லி சொல்றதுல இது எதுவுமே சாப்பிடக்கூடாது. மிருகம் அப்படின்றது ஒரு உயிர், அந்த உயிருக்கு எந்தவித தீங்குகளும் நம்ம கொடுக்கக்கூடாது. அதை அடிச்சு சாப்பிட்றது மிக மிக தவறான விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, எடுத்துக்கலாம். ஒரு உயிரை கொல்றது தப்பு தான். இப்போ நீங்க நாய்க்கு இவ்வளோ பேசுறீங்களே, பேசுங்க அப்படின்ற மாதிரி நீங்க சொல்வீங்க. கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா நம்ம ஊர்ல நம்ம முன்னோர்கள் எப்பவுமே ஒரு ஊருக்கு அதுக்கான பாரம்பரியம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும், அதுக்கான பழக்க வழக்கங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அந்த பழக்கத்துல நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்டது அப்படின்னா இதுதான், இதெல்லாம் நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு இருக்குல்ல. அதுல நம்ம ஊருக்கு மாடு வரைக்கும் போயிருக்காங்க. அதாவது ஆடு, கோழி, மீன், முயல், மானு, பன்னி, மாடு. எனக்கு தெரிஞ்சு நம்ம ஊர்களில் இவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே அந்த உணவை வந்து நம்ம சாப்பிட்டா அது டைஜஸ்ட் ஆகுமா அப்படின்னெல்லாம் எனக்கு தெரியாது. இது கூட சில குடும்பங்கள்ல தான். இப்போ சவுத் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கேரளா, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா இந்த 4 ஸ்டேட்ல இந்த விஷயங்களுக்கு மேல யாரும் போன மாதிரி எனக்கு தெரியல. வேற குதிரையெல்லாம் சாப்பிடுவாங்களா? ஆனா அது ரொம்ப ரேரா வேணா இருக்கலாம். ஆனா எனக்கு தெரிஞ்சு கிடையாது. அதுலயும் எங்க குடும்பம்னு இருக்கும் இல்லையா, இப்போ நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்ற மாதிரி எங்க குடும்பம் அப்படின்னு நான் சொல்றேன். எங்க குடும்பம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுல 50% மக்கள் வெஜிடேரியன்ஸ் தான். இன்னொரு 50% மக்கள் ஆடு, மீன், கோழி இவ்வளவுதான் போவாங்க. அதுலயும் ஆடு கொலஸ்ட்ரால் வேண்டாம் அப்படின்னு போறவங்க இருக்காங்க, கோழி ஹீட்டு அதனால வேண்டாம் அப்படின்றவங்க இருக்காங்க, மீன் சாப்பிட்றதுக்கு மட்டும் கொஞ்சம் பேர் ரெடியா இருப்பாங்க. அவ்வளவுதான் எங்க குடும்பத்திலேயே. அப்போ இப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியத்துல வந்த நம்மளுக்கு நாய் அப்படின்றது ஒரு உயிரா தான் தெரியுது. அந்த உயிரை நம்ம கொல்லக்கூடாது அப்படிங்கிறது ஓகே, அதை வந்து நான் ஏத்துக்கிட்டேன். இப்போ நீங்க ஆடை மட்டும் கொல்லனா ஏத்துப்பீங்களான்னா, எனக்கு சொல்லி கொடுக்கப்பட்டுச்சு, ஆட்டுக்கறி சாப்பிட்றது புரோட்டீன் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. கோழிக்கறி சாப்பிட்றது புரோட்டீன், மீன் சாப்பிட்றது புரோட்டீன், அதனால உணவுல இதையெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம், புரோட்டீன் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்கப்பட்டுருச்சு. அதனால நம்ம சாப்பிட்றோம். இப்போ இந்த வீகன் டயட் அப்படின்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. அது நல்லதா கெட்டதா, இந்த புரோட்டீன் வந்து அதில் தான் வருமா, இல்லை வெஜிடேரியன் உணவுகள்லேயே நிறைய புரோட்டீன் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் சப்ளிமெண்ட்ரியாக இதுக்கு பதில் அதை எடுத்துக்கலாம் இல்லை அப்படின்னு கேட்பீங்க. அதெல்லாம் நீங்கள் ஏதாவது டாக்டர்ஸ் கிட்ட பேசிக்கோங்க, ஓகேயா? நான் பேசுறது ஒரு ஜோதிடராக சில விஷயங்கள் நான் எனக்கு தோணுனதை நான் சொல்கிறேன். இப்போ ஏன் வந்து நாயை வந்து நாய் அது வந்து வேண்டாம் நமக்கு அப்படின்னு ஒதுக்குறாங்கன்னா, நம்ம ஊர்ல யாரும் நாய்க்கறி விரும்புறதில்ல, சாப்பிட்றதில்ல எனக்கு தெரிஞ்சு. அதனால தான் இந்த நாய் வந்து பாதுகாக்கப்படவே இல்லை, ரோட்ல விடப்பட்டுருச்சு. ஸ்ட்ரீட் டாக்ஸ்ன்னு சொல்லி இருக்கிறது நாய்கள் தான், ஸ்ட்ரீட் கோட்ஸ்ன்னு இல்லை, புரிஞ்சுதுங்களா? ஸ்ட்ரீட் கவுஸ்ன்னு இல்லை. அது ஏதோ ஒரு வகையில மாடை, ஆடை, கோழி எல்லாமே உபயோகப்படுத்துறாங்க.
இன்னாருடைய கோழி அப்படின்னு இருக்கும். ஒரு கோழி வந்து அங்க மேய்ஞ்சிட்டு இருக்கு, அது வந்து வழியில போறவங்களுக்கு சட்டுன்னு வந்து ஒரு பைக்காரியே தள்ளி விட்டுருச்சு, ஒரு சைக்கிள்ல ஓட்டிட்டு போறவங்கள கோழி நடுவுல வந்து பூந்து தள்ளி விட்டுருச்சு அப்படின்னா என்ன தெரியுமா சொல்லுவாங்க? அது இன்னாரோட கோழி, அது தள்ளி விட்டுருச்சு, ஐயோ உன் கோழி பாரு இப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஒரு பெரிய வண்டியில, ஒரு கார்லயோ ஒரு ஜீப்லயோ ஒரு லாரிலயோ கோழி அடிபட்டுருச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க நேரா வந்து இவ்வளோ அடிபட்டு என் கோழி செத்து போச்சு, இவ்வளோ பணம் கொடுத்துட்டு தான் நீங்க போகணும்னு சொல்லுவாங்க. அதே போல ஒரு ஆடு கீடு வந்து சிக்கிருச்சுன்னா அவங்க 10,000 கேட்டாலும் 20,000 கேட்டாலும் கொடுத்துட்டு வரணும். பெரிய வண்டிகள்ல போறவங்களுக்கு கோழியோ ஆடோ அடிபட்டுருச்சுன்னா அவங்க காசு வாங்கிக்குவாங்க என்னோடதுன்னு சொல்லி. அதே போல அந்த கோழியோ ஆடோ ஒரு சின்ன வண்டிக்காரங்களை தள்ளி விட்டுருச்சுன்னா தெரியாது, சாரிங்க வந்து சாரி கேட்பாங்க, மன்னிச்சிருங்க உங்களுக்கு ஏதாவது அடிபட்டு இருந்தா நான் வேணா டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறேன், என் கோழி தான் அப்படின்னா அவங்க அந்த கோழியை உரிமை எடுத்துப்பாங்க, அந்த ஆடு மேல உரிமை எடுத்துப்பாங்க. ஆனா நாய் மேல யார் உரிமை எடுத்துக்குவாங்கன்னு சொல்லுங்க? வளர்த்துற நாய்க்காரங்களா இருந்தா வந்து நம்ம கூட திட்டுவாங்க, நம்ம அடிச்சுட்டா போலீஸ் ஸ்டேஷன் கூட கூட்டிட்டு போயிடுவாங்க. வளர்த்துறவங்க அவன் வீட்டுல வளர்த்துற நாய்க்கு ஏதாவது ஆனா அந்த வீதியில இருக்கிற நாய்க்கு ஏதாவது ஆனா எத்தனை நாய் எத்தனை வண்டிகள்ல அடிபட்டு நடு ரோட்ல ரத்த கலரியா கிடக்கும் தெரியுமா? யாராவது ஏன்னு கேட்டிருக்கீங்களா? ஏன் அப்படின்னா அது ஸ்ட்ரீட் டாக்ஸ், புரிஞ்சுதுங்களா? நாய்க்கறியை நம்ம சாப்பிட்றது இல்லை, நாய்க்கறி நமக்கு அது பால் கொடுக்கறது இல்ல, அதோட தோல் உபயோகப்படுறது இல்ல, அதோட கொம்பு இல்லை, நாய் எதுக்குமே பயன் இல்லை. வெறும் அது அந்த வீட்டை காப்பாத்தும். அந்த அந்த ஒரு திருடன் வந்தா அது குறைச்சி காட்டி கொடுக்கும், அதுக்காக மட்டும்தான் நாய். அதனால ஒரு நேரம் அதுக்கு சாப்பாடு போட்டா அது பாட்டுக்கு வாழ்ந்துக்கும். அந்த நாளதான் இன்னைக்கு அந்த நாய் மேல ஒரு இது எடுக்க முடிஞ்சிருச்சு, கோர்ட்னால அந்த நாய்களையெல்லாம் அப்புறப்படுத்தணும் அப்படின்னு சொல்ல முடிஞ்சது. இதுவே ஒரு மாடு அதோட பால் நமக்கு யூஸே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த பாலெல்லாம் நமக்கு கிடைக்கிறதுனாலதான் அது என்னோட மாடு அப்படின்னு உரிமை கொண்டாடுறாங்க. அதனால பணம் வருது. ஆட்டை வித்தா பணம் வரும், கோழி முட்டையை வித்தா பணம் வரும், கோழியை வித்தா பணம் வரும். ஆனா நாய்க்கு அது இல்லை. நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு அது நாய்க்கறி பழக்கியிருந்தாங்கன்னா அதுவும் மிகப்பெரிய ஒரு இன்னைக்கு ஒரு நல்ல பணம் கொடுக்குற ஒரு உயிரினமா இருந்திருக்கும். அதை இன்னைக்கு நாய் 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 நாய்னு பெருமை பேசியிருப்பாங்க. ஏன் நாய் ஏன் நாயின்னு சொல்லிக்குவாங்க. நான் 10 நாய் வளர்த்துறேன், நான் 20 நாய் வளர்த்துறேன், 50 பட்டி வச்சு நான் நாய் வளர்த்துறேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா அவங்க பட்டியில இருக்கிற ஆட்டை காப்பாத்துறதுக்கு தான் அந்த நாய் பயன்படுதோ தவிர அந்த நாயோடைய மாமிசத்தை நம்ம எடுக்கலை. அதனால இன்னைக்கு நாய் வேண்டாத விஷயமா ஆயிடுச்சு. ஆனா ஒரு ஆடோ மாடோ வேண்டாத விஷயம் கிடையாது. அவங்களுக்கு அது காசு கொடுக்கிற ஒரு பொருள், ஓகேங்களா? சம்பாரிச்சு கொடுக்கக்கூடியது. ஒரு மாடு ஒரு குடும்பத்தையே காப்பாத்தும். ஒரு ஆடு அந்த ஒரு 10 ஆட்டை வித்தா திருமணமே பண்ணி வச்சிடலாம், புரிஞ்சுதுங்களா? ஒரு 10 ஆட்டை வித்தாங்கன்னா அவங்க காலேஜ்ல கொண்டு போய் பையனை சேர்த்திடலாம். அந்த அளவுக்கு ஆடும் மாடும் இன்னைக்கு பன்னி எல்லாமே அது வந்து ஒரு வியாபார பொருளா இருக்கு, பணம் சம்பாரிச்சு கொடுக்குற ஒரு விஷயமா இருக்கு. அதனால அது பல பேர்த்துக்கு தேவையா இருக்கு. சரி, இப்போ நீங்க வீகன் டயட்டை பத்தி பேசுறீங்க. இப்படி மிருகங்களை கொன்று அந்த மாமிசத்தை சாப்பிடக்கூடாது, அது கொடுக்குற பாலை நம்ம பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி இது வீகன் டயட்டு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. சரி, வீகன் டயட் எல்லாரும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மாடோ ஆடோ கோழியோ யாருக்குமே தேவையே படலை அப்படின்னா என்ன ஆகும்? என்னோடது அப்படின்னு தானே உரிமையா அதை பாதுகாக்கிறாங்க. மாட்டுக்கு மாடு பால் கொடுக்கணும்னா அதுக்கு புல்லு போடணும், அதுக்கு மேய விடணும், அதுக்கு ஒரு ஷெல்டர் கொடுத்து அதை தங்க வைக்கணும். இதெல்லாம் ஏன் பண்றாங்க? அந்த சாணி கூட அவங்க காசாக்குறாங்க, புரிஞ்சுதுங்களா? அதனாலதான் அவங்க அந்த மாடை அவ்வளோ பாதுகாப்பா அதுக்குன்னு ஒரு இடம் கொடுத்து அதுக்குன்னு உணவு கொடுத்து வச்சிருக்காங்க. நீங்க வீகன் டயட்டுங்கிற பேர்ல அந்த பாலை நீங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டீங்கன்னா அந்த மாடெல்லாம் என்ன ஆகும்? நல்லா யோசிச்சு சொல்லுங்க, அந்த மாடெல்லாம் என்ன ஆகும்? ரோட்ல விட்டுருவாங்க. அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்த அவங்க எதுக்கு செய்ய போறாங்க? அப்போ மாடு ரோட்ல எங்க வேணா மாடு சுத்திட்டு இருக்கும். அதுக்கு கரெக்டா ஒரு சிட்டி இது மாதிரி காட்டுக்குள்ள இருக்க மாடா இருந்தா ஏதோ சாப்பிட்டு வளர்ந்துக்கும். சிட்டியில இருக்க மாட்டுக்கு ஒண்ணுமே கிடைக்கலனா அதுக்கு வெறி பிடிச்சா என்ன பண்ணும்? மனுஷங்களை தான் வந்து முட்டும், மனுஷங்களை தானே உதைக்கும், மனுஷங்களை தான் முட்டும், மனுஷங்களுக்கு பிரச்சனை தான் வரும். வருமா வராதா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க. சரி, அதே போல ஆடு, அதை யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டா எல்லா ஆட்டையும் ரோட்ல தான் விட்டுருவாங்க. யார் ஆட்டை பாதுகாப்பாங்க? யார் ஆட்டுக்கு தண்ணி வைப்பாங்க? யார் ஆட்டுக்கு புல்லு போடுவாங்க? அது யூஸே இல்லாத பட்சத்துல ஒரு ஆட்டை எதுக்கு பராமரிக்கிறாங்க? ரோட்ல விட்டுருவாங்களா இல்லையா? அப்ப அந்த ஆடு என்ன பண்ணும்? வந்து முட்டுமா முட்டாதா? அதுக்கு சரியான தீனி கிடைக்கல அப்படின்னா அது என்ன பண்ணும்? வெறி பிடிச்சி போய் அது வந்து முட்டை தானே செய்யும். அப்போ ஆடு முட்டுது எங்களை, அந்த ரோட்ல படுத்துட்டு இருக்க ஆடு எங்களை முட்டுது அப்படின்னு கேஸ் கொடுத்து ஆட்டையெல்லாம் எங்கேயாவது கொண்டு போய் வேற எங்கேயாவது வைக்கணும்னு சொல்ல போறீங்களா? அப்போ நகரங்கள் எல்லாமே மனிதர்கள் மட்டும்தான் வாழ்வாங்க. ஆடு மாடு கோழி எதுவுமே இருக்க தேவையில்லையா? கோழி கூட வந்து கொத்துங்க. அதுக்கு சரியான பராமரிப்பு இல்லைன்னா கோழி கூட வந்து நம்மளை கொத்தும். காக்கா கொத்துறது நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? எதுக்காக காக்கா வந்து கொத்துது? அது ஏதாவது சாப்பிட போற இடத்துல அது அங்க சாப்பாடு வைக்காம இருந்தாங்க, இல்ல அங்க போற இடத்துல அவங்க துரத்துறாங்கன்னா வேற வழி இல்லாம அவங்கள பார்த்ததும் ஒரு கொத்து கொத்திட்டு போயிடும். எத்தனை பேர் தலையில காக்கா கொத்தி இருக்கு தெரியுமா? காக்கா கொத்துற மாதிரி கோழியும் பறந்து பறந்து வந்து கொத்தும் நம்மள. பரவாயில்லையா? குழந்தை ரோட்ல போச்சுன்னா அதை போய் கொத்தும். குழந்தை கையில ஒரு பிஸ்கட் இருந்துச்சுன்னா பார்த்துட்டு அது வந்து கொத்தும். பரவாயில்லையா? நல்லா யோசிச்சு சொல்லுங்க. எதையா இருந்தாலும் சரியா யோசிச்சு சரியா பேசுங்க. இது அதாவது பிராணிகள் அப்படின்னா அது அப்படிதான் இருக்கும், ஓகேங்களா? அது வந்து நமக்கு இடைஞ்சல் சிரமம் அப்படிங்கிற விஷயம் கொடுக்க தான் செய்யும். இப்ப நாய்க்கு வந்த, இப்ப நீங்க வீகன் டயட்டை ப்ரமோட் பண்ணீங்க அப்படின்னா மக்கள் எல்லாம் சரி நம்ம வந்து உயிர்களை கொல்லக்கூடாது, நம்ம வந்து இதை இருக்கிறத காய்கறிகளை மட்டும் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த மிருகங்கள்லாம் என்ன ஆக போகுது?
இந்த மிருகங்கள் பயன்படாது அப்படின்னா அதையெல்லாம் அவங்க பாதுகாப்பாங்களா? கடவுள் வந்து ஒரு விஷயத்த நமக்கு கொடுக்கறதே ஒரு ஃபுட் செயின் தான். ஒரு பூச்சியை பல்லி சாப்பிடும், பல்லியை இன்னொரு பறவை சாப்பிடும், அந்த பறவைய ஒரு மிருகம் சாப்பிடும், அந்த மிருகத்தை நம்ம சாப்பிடுவோம், நம்மளை மண்ணு சாப்பிடும், அந்த மண்ணை திரும்பவும் புழு சாப்பிடும்னு ஒரு ஃபுட் செயின் மாதிரி கடவுள் வச்சிருக்கார். இதையெல்லாம் சாப்பிட்றவங்க சாப்பிட்டுக்கலாம். நம்ம ஊர்ல இதை சாப்பிட்றோம், வேற ஊர்களை வேற மிருகங்களை சாப்பிட்றாங்க. அது ஒரு ஃபுட் செயின், அவ்வளவுதான். அது இருக்கதான் செய்யும். அது இருந்தாதான் அந்த உலகமே வாழும். இல்லைன்னா மாடு பெருகி போயிடும், ஆடு பெருகி போயிடும், அந்த இடத்துல இடப்பற்றாக்குறை வந்துடும். அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. ஓகேங்களா? இதெல்லாம் யோசிக்காம சும்மா வீகன் டயட் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், நாய் கடிக்குது, எல்லாம் சேர்ந்து வருது இல்ல? உங்களுக்கு புரியுதா? எல்லா விஷயங்களும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணுதான் இருக்கு. இந்த இடத்துல நம்ம ஆறறிவு மூளையோட நம்மளை படைச்சதே இதையெல்லாம் கடந்து வா அப்படின்னு சொல்லிதான். இதையெல்லாம் கடக்க நம்ம தான் பழகிக்கணும். அதனால மாமிசம் வேணுமா வேண்டாமா அப்படின்றத நீங்க முடிவு பண்ணுங்க. இந்த கோயில் அப்படின்னு நான் சாமி கும்பிடுறவங்க, நாங்க மாமிசம் சாப்பிட மாட்டோம், அந்த கதையை தயவு செஞ்சு சொல்லாதீங்க. புரிஞ்சதா? நீங்க மாமிசம் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு போகக்கூடாதுனோ, மாமிசம் சாப்பிட்டுட்டு சாமி கும்பிடக்கூடாதுனோ கடவுள் சொல்லவே இல்லை. ஏன்னா அவர் படைச்ச ஒரு விஷயத்த அவரே வேண்டான்னு சொல்ல மாட்டார். புரிஞ்சதா? அது இதை நான் நீங்க சாப்பிடணும், உங்களுக்கு புரோட்டீன் கிடைக்கணும், அதுக்காக தான் இவ்வளவு மிருகங்களை அவர் படைச்சாரு. மனுஷங்க அதை எடுத்துக்குவாங்க, அதுக்கு உணவாகும், மனிதர்களுக்கு அவங்க அது உணவு ஆகும்னு சொல்லி தான் அதெல்லாம் அவர் படைச்சே இருக்காரு. அதுக்கப்புறம் அது சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு அவர் சொல்லவே மாட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். புரிஞ்சதா? அதனால இதை சொல்றது மனுஷங்க அவங்க தேவைக்காக, அவங்க எதையா ஒண்ணு சொல்லி நாங்க பெரிய ஆட்கள் அப்படின்னு நிரூபிச்சுக்கிறதுக்காக தான் அதை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. புரிஞ்சதா? ஆடு வெட்டி கெடா வெட்டி சாமி கும்பிட்ட குடும்பங்கள் இருக்குல்ல, கோழி அடிச்சு சாமி கும்பிட்ட குடும்பங்கள் இருக்குல்ல. அந்த கோழியை வெட்டி யாருக்கு படைச்சீங்க? கடவுளுக்கு தானே படைச்சீங்க. அவரும் கடவுள் தானே? அவரும் கடவுள் தான், இவரும் கடவுள் தான். இது இவங்க கையில வச்சிட்டு இருக்க கடவுள். இவங்க கையில இருக்கிற கடவுளுக்கு அவங்க வேணா மாமிசம் சாப்பிடாம தாராளமா போகட்டும். ஆனா பால் குடிப்பாங்க, அதுவும் அந்த மாட்டுக்கிட்ட இருந்து வந்த பால் தான். ஆனா அதுக்கு ஒரு டெஃபினிஷன், நான் போட்ட பதிவுக்கே அதுக்கு ஒரு பால் வந்து குடிக்கலாம் அப்படின்னு ஒரு டெஃபினிஷன் போட்டிருந்தாங்க. அது மட்டும் என்ன, ரத்தத்துல இருந்து வராம மாடு தண்ணியை குடிச்சு தண்ணியா பாலா வந்துச்சு? இல்ல, தண்ணி குடிச்சா அது ரத்தத்துல கலக்கும், அந்த ரத்தத்துல இருந்து தான் அந்த பால் பிரிஞ்சு வந்துச்சு. ஓகேங்களா? அதுவும் மாமிசம் தான். வீகன் டயட்ல அதையும் மாமிசம் தான் சொல்றான். ஓகேங்களா? அதை தான் அவங்களும் குடிக்கிறாங்க. ஆனா சொல்றது மட்டும் பாலை ஊத்தி அபிஷேகமே பண்ணுவீங்களாம். முருகருக்கு பாலாபிஷேகம் பண்றது பெரிய இதே பண்ற மாதிரி பேசுறாங்க, அதுதான் சிறப்பு அப்படின்னு பேசுறாங்க. அந்த பால் எங்க இருந்து வந்துச்சு? மாடுகிட்ட இருந்து தான் வந்துச்சு, மாட்டு ரத்தத்துல இருந்து தான் வந்துச்சு. அதை ஊத்தி நீங்க பாலாபிஷேகம் பண்ணுவீங்க, நீங்களும் நல்லா 4 டம்ளர் குடிச்சுக்குவீங்க. ஆனா அடுத்தவங்க மாமிசம் சாப்பிட்றத மட்டும் ஒத்துக்க மாட்டீங்க. மாமிசம் சாப்பிட்டுட்டு கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு பேசுவீங்க.
இதையும் வந்து அப்படியே ஆமா ஆமான்னு உட்காந்து சிலர் கேட்பாங்க. அப்புறம் வீகன் டயட்னு வேற சொல்லுவாங்க. வீகன் டயட்ல இது சாப்பிடக்கூடாதுன்னா இந்த மிருகங்கள்லாம் என்ன ஆகும்? யாரும் அதை பராமரிக்கிறதுக்கு இல்லாம அது என்ன ஆகும்? அது செத்து ரோட்ல விழுந்துட்டா அதை எடுத்து போடுறது கஷ்டமா இருக்குன்னு சொல்லி துப்புரவு தொழிலாளர்கள் சொல்றாங்களாம். அப்போ அந்த மாதிரி கைவிட்ட மிருகங்களை யாரு எடுத்து போடுவாங்க? அவன் மாட்டை தான் அவன் குழி தோண்டி புதைப்பான். புரிஞ்சுதுங்களா? அவங்க மாடு இறந்து போச்சுன்னா அதை குழி தோண்டி போடுச்சு, மாலை போட்டு பால் ஊத்தி தயிர் போட்டு எல்லா சாங்கிய சம்பிரதாயமும் செய்றீங்க மாட்டுக்கு. அதுவே அந்த மாடு காசு கொடுக்காதுன்னு ஆச்சுன்னா அதை ரோட்ல விட்டுருவாங்க. அப்போ அது இறந்து போச்சுன்னா யார் தூக்கி போடுவாங்க? அதையும் அதே துப்புரவு தொழிலாளர்கள் தான் தூக்கி போடணும். அவங்க பேசுறாங்களாம், நாய் ஷிட்டெல்லாம் நாங்க கிளீன் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு. எப்படி கனெக்ட் பண்ணி உங்களுக்கு தேவையானது மாதிரி மட்டும் பேசுவீங்களா? அப்போ மிச்சத்தையெல்லாம் எப்படி பேசுறது? எல்லாரும் அவங்கவுங்க தேவைக்கு பேசதான் செய்வாங்க. புரிஞ்சுதுங்களா? எப்படி பேசினா சரியா இருக்குமோ அப்படி எல்லாரும் பேசுவாங்க. ஆனா நியாயம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா யோசிச்சுட்டு இதுக்கெல்லாம் தயவு செஞ்சு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த கமெண்ட் எல்லாம் எடுத்து நான் வெளியே சொல்லுவேன். உங்களோட கமெண்ட்ஸ் தான் இந்த மாதிரி விஷயங்களுக்கு உங்களோட ஒரு சும்மா ஒரு ஓட்டு போட்டு ஆட்களை தேர்ந்தெடுக்கிறது மட்டும் ஒன்றும் நம்ம வேலை கிடையாது. பல விஷயங்களை இது சரி தப்பு அப்படின்னு சொல்றதுக்கும் உங்களோட கமெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப உபயோகமா இருக்கும். அதனால இந்த வீடியோக்கு எல்லாருமே தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். உங்களை நான் நம்புறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends. உங்கள் சப்போர்ட்டை நான் எதிர்பார்க்குறேன். நன்றி.